இந்த இறையன்பர் திருச்சபை ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. மார்கழி மாசமும் உஞ்சவருத்தி சுவாமி பாகவதர்களோட நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி நாளை வந்து அந்த நிகழ்ச்சி அன்னதானத்தோட பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்கு. அப்புறம் அந்த மயிலை குருஜி குடும்பத்தினர், இந்த பாகவதர்கள் எல்லாம் கலந்து கொள்கிறாங்க. ஸோ திரளாக நீங்கள்லாம் கலந்துப்பீங்க, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த திருவிளையாடல் புராணம் இங்கே நடந்ததுங்கிறது ரொம்ப சிறப்பு. சுவாமிஜி வந்து முத்தமிழ் வித்தகர் நம்ம கணேஷ் சர்மா அவர்கள். எல்லாம் இயல் இசை நாடகம் எல்லாமே அவருக்கு உண்டு. அதாவது பாடவும் பாடுவார், அபிநயம் பிடிச்சி டான்ஸும் ஆடுவார், அருமையாக சொல்வார். அதே பகவான, அதாவது நம்ம மகாபெரிவாளா அந்த எபிசோடில் வந்தால் மகாபெரிவாளா மாறிடுவார். இவரும் மகாபெரிவாளும் வித்தியாசமே தெரியாது. அந்த மாதிரி எல்லா வித ஆற்றலும் உண்டு. அவர் எப்போதும் நான் பரமாச்சாரியாரை பற்றி கதையை தான் கேட்டிருக்கேன். இந்த வாட்டி வித்தியாசமாக நம்ம திருவிளையாடல் புராணம் வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. திருவிளையாடல் புராணம்னா இங்கே பக்கத்தில் இந்த 4 பேர் இருக்காங்க. அதில் மாணிக்க வாசகர் கூட எழுதியிருப்பார் திருவாசகத்தில், நரியை பரியாக்கி ஞானம் எல்லாம் விளைவித்த அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை தேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளை அவிநாசியப்பா பாண்டி வல்லமன் எழுதியிருப்பார். அதே மாதிரி இவர் நாவுக்கரசர் கூட திருப்பத்தூர் புறா இதில் தேவாரம் வரும்போது நண்பாட்டு புலவனாய் சங்கமேறி தருமிக்கு பொற்கிழி அருளி நான் காண்கிற வரும் வரி, இந்த மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருந்தது. எல்லாத்தையும் கோர்வையாக சேர்த்து நம்ம திருவிளையாடல் புராணமாக பரஞ்சோதி மன்னர் கொடுத்துருக்கேன். அதை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இத்தனை நாளாக. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதில் வந்து அருமையான அந்த மாத்திரம் இல்லாத பல தொடர்பான விஷயங்களை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கூட அழகான சொல் என்னன்னா ஷடாரண்ய கஷேத்திரம். எல்லாரும் என்ன ஷடாரண்ய கஷேத்திரம்னா என்னன்னு கேட்பா. எல்லாம் ஆற்காடுன்னா ஏதோ நவாப் இது மாதிரி நினச்சிட்டு இருப்பா. இந்த 6 காடுகள் அமைச்சதுனால தான் அந்த ஆற்காடுங்கிற பேரு. ஸோ அது வந்து பரமாச்சாரியருடைய தெய்வத்தின் குரலோட நம்ம பார்த்துருக்கலாம், ஏன் ஆற்காடுன்னு பேர் வந்ததுன்னு. அதெல்லாம் இன்னைக்கு நம்ம கேட்டோம். இந்த மாதிரி பல சிறப்பான செய்திகள். நமக்கு நேரம் போனதே தெரியல. 50 எபிசோடு தான் முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் அடுத்த வருஷம் வரும்னு இருக்காரு. அதுக்காக கண்டிப்பாக ஓடி வந்து எல்லாரும் நம்ம கேட்கணும். அடுத்தது வந்து அவர் பிரதோஷ மாமாவோட தொடர்பு அதிகம். அதனால அவரை மாதிரி பிரதோஷ மாமா தான் ரொம்ப எக்ஸாம்பிள். ஏன்னா பரமாச்சாரியிட்ட போனால் என்ன பண்ணுவான்னா, எனக்கு பொண்ணு கல்யாணம் இல்லை, பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும் தான் கேட்டுருப்போம். அவர் வந்து எதையுமே கேட்டதில்லை. அப்புறம் கடைசியில் என்னாச்சுன்னா அவர் வீடு கூட கட்டல. வீடு கட்டலைன்னொடனே மகாபெரியவா என்ன பண்ணார்னா, காஞ்சிபுரத்தில் ஒரு வீடு கொடுத்தார். இந்த வீடை கொடுத்து அந்த வீடு கொடுக்காத ஏமாத்திடாதேன்னார். இந்த வீடு என்ன எனக்கு பெரிய விஷயமே இல்லை, எனக்கு அந்த வீடு தான் முக்கியம்னார். அந்த வீடும் உனக்கு உண்டுன்னார். அதுக்கு பிறகு ஒரு ராஜா மாதிரி இருந்து பெரிய கோயிலை கட்டினார். அவரோட தொடர்பு இருந்தால் இவரும் ஒரு கற்கோயிலை நம்மளுக்காக கட்டிவிட்டாருங்க. அதான் சிறப்பு. ஸோ இந்த சிறப்புகளோட இந்த நிகழ்ச்சி ரொம்ப இனிதே நடந்திருக்கு. இது வாய்ப்பு கொடுத்தவருக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ரமணன் அவர்களுக்கு என்னுடைய சபையினுடைய காப்பாளர் மரியாதை செய்கிறார்.
இப்பொழுது ரமணன் அவர்கள் சர்மாஜி அவர்களுக்கு மரியாதை செய்து கௌரவிப்பார்.
ஓம் சத்குரு தேவா மௌனகுரு தேவா நமோஸ்துதி. ஓம் சத்குரு தேவா சுந்தர் குரு தேவா நமோஸ்துதி.